நாங்களுடைய புதிய விடயம் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிஓவி பே என்ற விடயம் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஜிஓவி பேமெண்ட் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இடம்பெற போகின்ற பேமெண்ட் எல்லாத்தையும் வந்து பேமெண்ட் நீங்கள் செய்கிற எல்லா கொடுக்கல் வாங்கலையும் வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக புதிய டிஜிட்டல் முறையில் நாட்டை வந்து டிஜிட்டல் மயமாக்குற திட்டத்தில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்க இந்த திட்டமானது மிகவும் வரவேற்பு பற்றி கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளையும் இது வந்து வெளிநாடுகள் எடுத்தீங்கன்னா எல்லா வெளிநாடுகளையும் வந்து இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டு நடத்தப்படுதுதான். ஆனால் இந்த முறை புதிதாக இலங்கையில் உருவாக்கப்பட்டிருக்கு. இலங்கையில் கொண்டு வர இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மிக நன்மை அடையக்கூடிய மிக மிக பயனடையக்கூடிய திட்டமாக இது அமையும். ஆகவே இந்த திட்டத்தை வந்து வருகின்ற பிப்ரவரி 7ஆம் தேதி தான் இதை வந்து உருவாக்க போயினோம், அதாவது நடைமுறைப்படுத்த போயினோம். ஆகவே இந்த திட்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக வருகின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையுடைய பல்வேறு கொடுக்கல் வாங்கல் வந்து டிஜிட்டல் மயமாக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. அத்தோடு
உங்களுடைய பிள்ளைகளை வந்து நீங்கள் உங்களோட உறவுகளோடு அல்லது வந்து உறவினர்களோடு வந்து நீங்கள் எங்காவது வெளிநாடு ஒன்றுக்கு அனுப்பணும்னு சொல்லி எதிர்பார்த்திருப்பீங்களா இருந்தால் இது உங்களுக்கான ஒரு தகவல். ஏர்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கே முக்கியமாக யூஏஇலிருந்து நீங்கள் வெளிநாடுகளுக்கு அல்லது வந்து உங்களுடைய நாடுகளுக்கு உங்களோட உறவுகள் போவைக்கு அவர்களோட உங்களோட பிள்ளைகளை அனுப்பணும் அப்படி ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்களேன்னு சொன்னால் அவர்களுக்கான மிக முக்கியமான தகவல் தான் இப்போ வழங்கப்பட போகுது. அதாவது ஏர்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்டில் உங்களோட உறவுகளோட வந்து பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போக இயலாது. அதாவது பேரண்ட்ஸில் ஒன்று அம்மா அடிக்கு அப்பா ரெண்டு பேரில் ஒரு ஆள் அல்லது ரெண்டு பேரோட தான் 18 வயதுக்கு குறைந்தாக்களை வந்து கூட்டிக் கொண்டு போகலாம். ஆகவே இது தொடர்பான புதிய நடைமுறை ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கணும். அப்போ இந்த நடைமுறை மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தெரிஞ்ச எங்களோட ரிலேஷன்ஸோட இந்தியாவுக்கு தன்னுடைய மகளை வந்து கூட்டிக் கொண்டு போகிறதுக்கு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இருக்கிற சுச்சுவேஷன் என்னாச்சுன்னு சொன்னால் அதற்கான அனுமதி கிடைக்கல. என்னோட ரிலேஷன்ஸோட பிள்ளைகளை 18 வயதுக்கு குறைந்தாக்களை அனுப்பலான்னு சொல்லியும் பேரண்ட்ஸில் ரெண்டு பேரும் அல்லது பேரண்ட்ஸில் ஒரு ஆளாவது பிள்ளைகளோட போகணும், அதாவது 18 குறைந்தாக்களோட ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் லீகல் ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லியும் ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் உங்களோட பிள்ளைகளை வந்து உங்களோட உறவுகளோட அனுப்புறதுக்கு எதிர்பார்த்திருப்பீங்க, அதற்கான ப்ராசஸ் செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உறவுகள் கனடாவில் வந்து நீங்கள் தற்காலிக குடியுரிமையை வேண்டி நிற்கிறீங்க, குடியுரிமைக்கு அப்ளிகேஷன் பண்ணியிருக்கணும், அப்ளை பண்ணி கோர்ட்ஸில் கேஸ் போய்கொண்டிருக்குது, அதுக்கான ப்ராசஸ் போய்கொண்டிருக்குன்னு சொன்னால் இது அவர்களுக்கான தகவலாக இருக்கும். கனடாவை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா அதிகளவான 2025ஆம் ஆண்டில் வந்து அதிகளவான குடியுரிமையாளர்கள் தற்காலிக குடியுரிமை விண்ணப்பதாரர்களுடைய குடியுரிமைகள் ரத்து செய்யப்படுறதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அதன் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான கனடாவில் இருக்கின்ற தற்காலிக குடியுரிமையாளர்கள் வந்து அவர்கள் தங்களுடைய நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுறதுக்கான சுச்சுவேஷன் ஏற்படலாம் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இது தொடர்பாக கனடிய பாராளுமன்றத்தில் இது தொடர்பான விவாதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் வந்து இது இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படாத சந்தர்ப்பத்தில் ஆனால் இதற்கான சந்தர்ப்பங்கள் இடம்பெறலாம் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கான விடயங்கள், இதற்கான நடவடிக்கைகள் வந்து இப்பொழுது ஒரு பேசு பொருளாக பாராளுமன்றத்தில், கனடிய பாராளுமன்றத்தில் வந்து ஒரு விவாத பொருளாக இது இடம்பெற்று கொண்டிருக்குது. ஆகவே உங்களுடைய உறவுகள் வந்து கனடாவில் இருக்கணும், கனடாவில் அவைகள் தங்களுக்கான குடியுரிமை, தற்காலிக குடியுரிமைக்கு விண்ணப்பிச்சிருக்கணும் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த விடயங்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதன் மூலம் அவர்கள் தங்களுடைய குடியுரிமைகளை மிக விரைவாக பெற்றுக்கொள்வதற்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆகவே இது ஒரு புதிய தகவலாக இருக்கும். இன்னும் ஒரு புதிய தகவலுடன் சந்திக்கலாம். ஸோ நீங்கள் Sasi slvlogs subscribe பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதன் மூலம் உங்களுக்கான டே டு டே புதிய அப்டேட்ஸ், புதிய விடயங்கள் வந்து உங்களுக்கு ஆன் டைம்ஸில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.